மீனராசி அன்பர்களே, கடன் பிரச்சனை அதிகமாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஜென்மத்தில் சூரியன் வந்து இந்த மாதம் அமர்வதால் உடல் உஷ்ணம் அதிகமாகி தலைவலி, காய்ச்சல், உடல் உஷ்ணத்தினால் வயிற்று வலி ஏற்படுவது என்று அதிக உடல் சிரமங்களை சந்திப்பீர்கள். எனவே இந்த மாதத்தில் உடல் உஷ்ணம் அதிகமாகாத அளவிலும் கோபம் வராத அளவிலும் நடைபெற வேண்டியதும் செயல்பட வேண்டியதும் மிகவும் முக்கியம். அதுவும் ஒன்றாம் தேதி முதல் அயன சயனஸ்தானத்தில் செவ்வாய் சனி அமர்ந்திருப்பது, பிரயாணங்களில் அவசியமற்ற பிரயாணங்களை தவிர்க்க வேண்டும். பிரயாணங்களில் கூடுதல் கவனத்தோடு செல்ல வேண்டும். வாகனங்களுக்கு சிரமம், சேதம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய மாதம் இது. எனவே இந்த மாதத்தில் விழிப்புணர்ச்சியோடும் நிதானத்தோடும் கடன் பிரச்சனைகளில் நிதானமான அணுகுமுறையும் கொண்டு இந்த மாதத்தின் அழுத்தத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் மட்டுமே இந்த மாத மன உளைச்சல்களை, நெருக்கடிகளை குறைக்கும். இந்த மாதத்தில் பத்தொன்பதாம் தேதி முதல் சுக்கிரன் உச்சத்திற்கு வருவது இந்த பதட்டமான நிலையிலிருந்து ஒரு பாதுகாப்பான நிலைக்கு வரும். மாதத்தின் பிற்பகுதி இந்த அழுத்தம் இல்லாத ஒரு இயல்பான நிலையில் இருப்பீர்கள். மிகவும் சிறப்பான உயர்வான பலன் பெற தவறாமல் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் பிரார்த்தனை உங்களை பாதுகாக்கும், வழி நடத்தும்.